ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை பார்த்தாலே பயமாக இருக்குப்பா. என்னங்க அவங்க அப்படி அடிக்கிறாங்க, கண்டிப்பாக ரொம்பவே பார்க்க அச்சமாக இருக்குது. எந்த ஒரு அணியும் இந்தியாவுக்கு போய் விளையாடினா கண்டிப்பாக இந்த நிலமை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்து எதிரான இந்திய அணி பார்த்தீங்கன்னா சீரியஸாக அதிரடியாக வின் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஃபிஃப்த்து மேட்சை. அது குறித்து முன்னாள் ஆஸ்திரேலிய வீரர் டேவிட் வார்னர் பார்த்தீங்கன்னா இந்த வெற்றி குறித்தும் இந்திய அணி குறித்தும் சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் T20 தொடங்கி முடிஞ்சிச்சுங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஓடிஐ தொடங்கி இன்றைக்கி தொடங்க போகுது. அது குறித்து நம்ம டேவிட் வார்னர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி T20யில் ஒரு ஆபத்தான அணியாக தான் இருக்காங்க, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவங்க அணி வீரர்கள் எல்லாமே இளம் வீரர்களாக இருக்கிறதுனால ரொம்பவே அட்வான்டேஜாக இருக்குது. எல்லாருமே நல்லா துரு துருன்னு இருக்காங்க. ஸ்பெஷலி அபிஷேக் சர்மாவோட பேட்டிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் போலிங்கு போகிறது இந்திய அணிக்கு இன்னும் கூடுதல் பலம் தான். ஏன்னா ஒரு ஸ்பின்னர் எப்போவுமே அணியில் எக்ஸ்ட்ரா இருக்குது, ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். அபிஷேக் சர்மா பேட்டிங்கில் மட்டும் இல்லை, போலிங்கில் கலக்கிறாரு. அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். கட்டாயம் ஓடிஐ தொடரும் இந்திய அணி தான் ஜெயிக்கும். ஏன்னா இங்கிலாந்து அணிக்கு ஸ்பின்னர்ஸ் எப்படி ஆடுதுன்னே ஒன்று கூட இந்தியாவில் போய் கற்றுக்கல, ஐபிஎல்ல ஆடுறாங்க, ஒன்று கூட கற்றுக்கல. கண்டிப்பாக அவங்களுக்கு இன்னும் அந்த அச்சம் இருக்குது. இந்த ஓடிஐ சீரீஸும் இந்த அளவுக்கு ஆடினா கண்டிப்பாக இந்தியா தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டேவிட் வார்னர் பார்த்தீங்கன்னா நமக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காருன்னே சொல்லலாம். அவர் சொல்கிறதுல ஒரு பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸ் ஆட தெரியல. எஸ், ஏன்னா அவங்க வராங்க ஸ்பின்னர்ஸா ஸ்வைட்டு பால் தோல் இறங்கி ஸ்வைட்டுறாங்க, மாட்டிக்கிறாங்க கேட்சில். ஏன்னா வருண் சக்கரவர்த்தி பால்லாம் அடிக்க போய் தான் அவுட் ஆகிறாங்க. ஃபாஸ்ட் பாலிங் சொல்கிறாங்களா, ஃபாஸ்ட் பாலிங் போட்டு அடிக்கிறாங்க. ஏன்னா அது அவங்க கண்டிஷன் நல்ல ஒரு எதிர்பார்த்து வர பால் அடிக்கிறாங்க. ஸ்பின்னுனாவே நம்ம இங்கிலீஷ் பேட்ஸ்மேனுக்கு எப்போவுமே ஒரு திணறுவாங்க. இங்கிலீஷ் பேட்ஸ்மேன் இல்லை, ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன் எல்லாமே. ஆனால் இங்கிலீஷ் பேட்ஸ்மேன் எப்பவுமே இங்கிலாந்து பேட்ஸ்மேன்கள் ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக ஆடுவாங்க ஸ்பின்னுக்கு ஆப்போசிட்டாக. ஏன்னா last time ODI world cup நம்ம நாட்டில் நடக்கும்போது குரூப் ஸ்டேஜ் கூட செலக்ட் ஆகலை. ஏன்னா அந்தளவுக்கு அவங்க வந்து ஒரு மோசமான ஒரு ஸ்பின்னிங் கண்டிஷனுக்கு ஒரு சூட்டபிள் இல்லாத டீம்னே சொல்லலாம் இங்கிலாந்தை. கண்டிப்பாக அதனால தாங்க இந்திய அணி அவங்ககிட்ட ஈஸியாக ஜெயிச்சிட்டாங்க. இப்போ அதே ஸ்பின்னர்ஸ் அட்டாக் தான். ஏன்னா வருண் சக்கரவர்த்தி கூட பார்த்தீங்கன்னா திருப்பி நீ சூப்பராக போட்டுப்பா T20 சீரீஸில் வாப்பா ஓடிக்குன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்காங்க. முதல் மேட்ச் அவருக்கு வாய்ப்பு தரலை. இருந்தாலும் ஸ்பின்னர்ஸ் பார்த்தீங்கன்னா செம்ம குவாலிட்டியாக இருக்காங்க. குல்தீப், அக்சர் பட்டேல், ரவீந்திர ஜடேஜா சொல்லிட்டு 3 லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. கண்டிப்பாக எப்படி சொல்கிறது, ரொம்ப ஒரு இக்கட்டான கண்டிஷனில் இருப்பாங்க இங்கிலாந்து. பார்க்கலாம் இந்த ஓடிஐ ஜெயிக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. ஆனால் டேவிட் வார்னர் நிறைய பேர் இந்திய அணிக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த சீரீஸ் ஜெயிச்சது குறித்தும் அபிஷேக் சர்மாவோட ஸ்பெஷலி பேட்டிங் குறித்து. கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி T20யில் ஒரு தரமான அணியாக இருக்காங்க. ஓடிஐயில் எப்படி வெற்றி பெறுவாங்களா? ஓடிஐ இங்கிலாந்து எதிரான ஓடிஐ சீரீஸை வெற்றி பெறுவாங்களா பெற மாட்டாங்களா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.